கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு நான் வந்திருந்தேன். அப்பொழுது அண்ணன் திரு செல்வம் அவர்களுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அமிச்சிங்க. மிகச் சிறப்பாக அவர் செயல் செயல்பட்டார். உங்களுடைய குரலாக, இந்த நாடாளுமன்றத்து குரலாக தினமும் அங்க நாடாளுமன்றத்தில் உங்களுடைய தொகுதி பிரச்சனைகளை பத்தி பேசினார். எனவேதான் தலைவர்களுடைய சிறப்பான செயல்பாடுக்காக மீண்டும் அவருக்கு அந்த வாய்ப்பை அளித்திருக்கிறார். அவர் அளித்திருக்கிறார்னா அவரை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார், உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். இனிமே உங்களுடைய கடமை அவரை ஜெயிக்க வச்சு சென்ற முறை வாக்கு வாங்கிய வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்துல அவரை வெற்றி செய்ய வெற்றி பெற வைக்க வேண்டும். செய்வீங்களா? சென்ற முறை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம். சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாது, நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பேன். முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டும் தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். நம்முடைய தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தோம், உங்களுக்கு தெரியும். அப்ப என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கோவிட் பெருந்தொற்று, இரண்டாவது பெருந்தொற்று. அப்ப இருந்த ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னாரு, என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, வீட்டு கதவை அடைச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ள யாரையும் விடாதீங்க, யாரும் வெளி வீட்டை விட்டு வெளில போகாதீங்க, வேலைக்கு போகாதீங்கன்னு எல்லாத்தையும் அடைச்சு வச்சாரு. ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் பண்ணாரு, எல்லாரும் ஒரு நாள் வெளியில வாங்க, விளக்கு பிடிங்க, தட்டை எடுத்துட்டு வாங்க, ஒலி எழுப்புங்க, நீங்க எழு எழுப்புற ஒலியில கோவிட் பயந்து ஓடி போயிரும்னு சொன்னாரா இல்லையாமா? அதை நீங்க நிறைய பேர் பண்ணீங்களா இல்லையா? பொய் சொல்லக்கூடாது, நான் பண்ணல. ஆனா நம்முடைய முதலமைச்சர் என்ன பண்ணாரு? கோவிட் கிட்ட போட்டுக்கிட்டு ஊசியும் போட்டுக்கிட்டு முத முதல்ல இந்தியாவிலேயே ஒரே முதலமைச்சர் கோயம்புத்தூர்ல கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த நோயாளிகள் நலமாக இருக்காங்களான்னு பார்த்துட்டு வந்த விழிப்புணர்வு கொடுத்த இந்தியாவிலேயே ஒரே முதல்வர் நம்முடைய முதல்வர் மட்டும்தான். இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே அதிகமான கோவிட் ஊசியை போட்டு இந்த கோவிட்ல இருந்து வெளியில வரணும்னா தப்பணும்னா தடுப்பூசி வழிகாட்டினது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான். நீங்கள் தான், உங்களுக்கு தான் அந்த பெருமை. நம்ம ஆட்சி அமைக்கும் பொழுது அவ்வளவு பெரிய நிதி நெருக்கடி இருந்தாலும் தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி ஒன்று கொடுத்தார். அதை உடனே செஞ்சார். முதல் ஐந்து கையெழுத்துல முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி கட்டணம் வசதி. நான் தொடர்ந்து ரெண்டு நாளா தமிழ்நாடு முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கிறேன். எங்க பார்த்தாலும் நானும் பார்க்கிறேன் பிங்க் பஸ் எல்லாத்துலயும் மகளிர் தான் போறீங்க. இப்ப மகளிர் வந்து அது பிங்க் பஸ்ன்னு கூட சொல்றது இல்ல.
தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் செல்லமா கூப்பிடுறாங்க. அந்த அதாவது ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறோம், ஆனா அந்த திட்டத்தை வந்து எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம யார்கிட்ட தெரியுமா கத்துக்கணும்? மகளிர்கிட்ட தான் கத்துக்கணும். ஏன் தெரியுமா? இந்த மூணு வருஷத்துல மட்டும் நானூத்தி அறுபது கோடி பயணங்கள் மேற்கொண்டிருக்காங்க. நானூத்தி அறுபது கோடி முறை பயணிச்சிருக்கிறாங்க. நான் ஒன்றும் கிண்டலுக்காக சொல்லலாமா, ஆனா ஒரு திட்டத்தை எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்துறீங்களோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அது ஒரு திட்டம். இன்னொன்னு நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லாத இன்னொரு திட்டம். முன்னாடிலாம் பெற்றோர்கள் சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைய வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுக்காம வேலைக்கு போயிட்டு யோசிக்கிட்டே இருப்பாங்க. பையனை ஸ்கூலுக்கு அமிச்சமே, பொண்ணை ஸ்கூலுக்கு அமிச்சமே, வெறும் வயிற்றுல போயிருப்பானே, சாப்பிட்டானா, மயக்கத்துல இருப்பானா, படிச்சானா, தூங்கிட்டானா அப்படின்னு அந்த இருப்பாங்க. அந்த படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல முதலமைச்சருடைய தரமான காலை உணவு திட்டத்துல சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கிளாஸ். இப்போ அனைத்து பெற்றோர்கள், அனைத்து மாணவர்கள் நம்முடைய தலைவரை வாழ்த்துறாங்க. பெற்றோர்கள் தைரியமா அனுப்புறாங்க, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் பையன் என் பொண்ணை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இருக்கிறாரு, சாப்பாடு போட்டுட்டு நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு படிப்பு அப்படின்னு அந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதே மாதிரி புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குமா. பெண்கள் ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளில வர முடியாது. இன்னைக்கு மகளிர் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாம் வீட்டை விட்டு வெளில வர முடியாது. இன்னும் சொல்ல போனா மேலாடை போடுறதுக்கு கூட உங்களுக்கு உரிமை கிடையாது. இதையெல்லாம் எதிர்த்து உருவானதுதான் சமூக நீதி இயக்கம், திராவிட இயக்கம். ஆனா நம்முடைய பெண்கள் படிக்கணும், ஸ்கூல் படிச்சா மட்டும் பத்தாது, காலேஜுக்கும் வந்து படிக்கணும்னு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை தலைவர் அவர்கள் உருவாக்கினாங்க. இந்த திட்டம் என்னன்னா, நீங்க அரசு பள்ளியில படிச்சு காலேஜ் படிக்க போனீங்கன்னா, அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, நீங்க படிக்க போனீங்கன்னா ஒவ்வொரு மகளிர் அந்த பெண்ணுடைய வங்கி கணக்குல கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும். இது வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷத்துல கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பெண்கள், மூன்று லட்சம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ பெண்கள் அதிகமா சேர ஆரம்பிச்சுட்டாங்க காலேஜ்ல, ஆண்களை விட அதிகமா பெண்கள் சேர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த முறை தலைவர் சட்டமன்றத்தை அறிவிச்சிட்டாரு, பெண்களுக்கு மட்டும் கிடையாது, இனிமே தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்துல ஆண்களுக்கும் அரசு பள்ளியில படிச்சு வந்தாங்கன்னா, காலேஜ்ல சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் அப்படின்னு தலைவர் அறிவிச்சிட்டாரு. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு திட்டம். எதிர்கட்சிக்காரங்க என்ன சொன்னாங்க, இதை செய்யவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா தலைவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி சென்ற வருஷம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல போய் சேர்ந்துகிட்டு இருக்கு. அந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர். இப்போ அந்த திட்டத்துல பயன்பெற்று இருக்கிறவங்க ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர். ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு. எனக்கு வரல, உனக்கு வரல, உனக்கு வந்துருச்சு, எனக்கு வரல, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரலன்னு சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு. ஆனா நான் சொல்றேன், இப்ப நான் அந்த உறுதிமொழி கொடுக்கிறேன், இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக அனைத்து மகளிருக்கும், தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அது சரி செய்யப்பட்டு அத்தனை பேருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக சென்றடையும். இதெல்லாம் தலைவர் சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் ஒண்ணு ஒண்ணா செஞ்சுட்டு வர்றாரு. தலைவர் சொல்றத செய்வாருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? இந்த பக்கம் நாம சொன்ன வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகள், சாதனைகளை நான் சொல்லிட்டேன். இப்போ இன்னொரு பக்கம், இன்னொரு பக்கம் யாரு? அவர் பேர் மோடி கிடையாது. ஆ, கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டக்கூடாது. ஆ ஆ அதாவதுமா பத்து வருஷம் மோடி இந்தியாவை, திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவை ஆண்டிருக்காரு. பத்து வருஷம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாருமா. வந்து மசால் வடை, மோடி சுடுறது எல்லாமே வடை தான், அது வெறும் வடை தான், மசால் வடை கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரைக்கு வந்தாருமா. வந்து மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு